Welcome to Velvom vaanga. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய திட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் 21 மே 2021இல் நீலகிரி மாவட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. 6 மாதம் முதல் 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் 27 அக்டோபர் 2022 சென்னை தேனாம்பேட்டையில் துவங்கப்பட்டது. இதோட உதவி மைய எண் பார்த்திங்கன்னா 14416. மனம் திட்டம் 22 டிசம்பர் 2022இல் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. மாணவர்களின் மனநலனை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டது. நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் 4 நவம்பர் 2023 சென்னை அடையாறில் துவங்கப்பட்டது. ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் 6 ஜூலை 2024 சென்னை தலைமைச் செயலகத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம். சிபிஆர்னு சொல்லப்படுற அடிப்படை உயிர் காக்கும் பயிற்சியை வந்துட்டு அனைவருக்கும் சொல்லித்தரணும், கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.